கொடூரமாக என் பொண்ணு கத்துறது எனக்கு திக்கு திக்குன்னு தூக்கி போடுது. ரொம்ப கதறா.
சார்
சாம்பிராணி போட்டுட்டு இருக்கிறாங்க குளிச்சு குளிச்சு. இந்த சளி பிடிக்காதம்மா இதை போட்டால். ஆனால் அந்த புகையிலே தான் சளி பிடிக்குமே சைனஸ் இருந்தா.
இருந்தாதான் காத்தோட்டமா இருக்கும் கொஞ்சம். உள்ள இருந்தா அழுதுட்டே இருக்கான் நச நச.
ஒரு மாதிரி அப்படியே புண்ணாயிடுச்சு. அதுதான் என்ன பண்ணு. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோடனே மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரநூறுவா காசு ஒரு அக்கா வந்து பாப்பா தண்ணி வச்சு கொடுத்தாங்க. அந்த காசை தேடிட்டு இருக்காங்க. என்ன இன்னையோட எத்தனை நாள் ஆகுது? ஒரு வாரம் கழிச்சு இரநூறுவா காசை தேடுறேன். காலைல உளுந்து வாங்குறது அந்த காசை தேடிட்டு இருக்கோம். அவன் இங்கே வந்து பெட்ரோல் கூட காசு இல்லாமல் சுற்றி இருக்கான். அந்த இரநூறுவாயை எங்கே கொண்டு வச்சுட்டு இப்போ தேடுறான். என்னதான் மூளையோ தெரில.
முன்னாடியே தான் எடுக்கிற மாதிரி தான் வச்சேன், முன்னாடியே தான் வச்சேன், எப்பவும் வைக்கிறேன்.
அவன் முன்னாடி தான் வச்சான், எங்கள் காற்றுல பறந்து போயிடுச்சா வெளியில். காசை முதல்ல கண்டுபிடிச்சி எடுக்க சொல்லிட்டேன். ஹாய்ங்க, புதுசாக பார்த்தா மறக்காம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ ஸ்டார்ட் அப்லேயே நான் ரெடி பண்ணல, அப்படியே டப்புன்னு இந்த வீடியோவை எடுத்துட்டேன். கடைசியில் அந்த இரநூறுவாய் ஹாஸ்பிட்டலில் இருந்தானுங்க எடுத்து செலவு பண்ணிட்டாங்க போல இருக்குங்க. இருக்கு இருக்குன்னு நான் எடுத்து செலவு பண்ணிட்டேன். நீ என்ன சொல்கிற வேணும்? நான் எடுத்துகிட்டு போய் சாராயம் குடிக்கிற மாதிரி எங்கள் அம்மா இப்போ படுத்து தான் இருக்காங்க.
ம்.
அம்மா அம்மா ஏன் ஏந்திரு?
ஏன் ஏன் எழுப்புறா?
இல்லை ஏன் தூங்கக்கூடாது. அப்போ உடம்பு டயர்டாக இருக்குன்னு படுக்க விட்டோம்னா அப்புறம் அந்த உடம்பு அதே இதாகிடும்.
ஓட
அதனால தான் வந்து உடம்பு ரொம்ப
வேர்க்கும் தான், ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ரெஸ்ட் எடுக்கணும்.
ம்.
அதாங்க வீட்டில் இருக்க அரிசிலாம் ஒன்று ஒன்றே தீந்துருது. சரி இட்லி போட்டால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த காசை தேடின காலையிலே வேறு ஏதாவது ரெடி பண்ணிட்டு தான் போய் உளுந்து வந்து ஊற வைக்கணும். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இட்லிக்கு போடுவாங்க. அந்த மொதல் நாளும் இட்லி சாப்பிடுவாங்க, மறுநாள் சாப்பிடுவாங்க. தூக்கிட்டு போய் அந்த மாவை வந்து புளிச்ச உடனே கீழே ஊற்றிடுவாங்க.
தோசை கல்லு அப்ப இல்ல, இப்ப எடுத்துட்டு வந்தாச்சு.
ஏதோ ஒரு காரணம்.
ஒன்ன எடுத்துட்டு வந்ததுக்கு எடுத்து வந்தியா?
நான் வீட்டு சாவியே மறந்துட்டு போயிட்டேன்.
ஆ
இந்த யானையை பொழுதுன்னு பிடிச்சிட்டே தான் உட்காரணுமா?
வேர்க்குது, கச கசன்னு இருக்குதுங்க. அதனால
எந்திரிச்சிட்டே இருக்காங்களா? சரி சரி. எங்கள் அம்மா வேற எவ்வளோதான் உடம்பு முடியலனாலும் அந்த வீட்டுக்கு போகணுமா. இப்போ நாங்கள் கொண்டு விடணும், குடிக்க தண்ணி பிடிச்சி வைக்கணும், நைட்டே போகணும். நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு நாளைக்கு இங்கே இருமா உடம்ப நார்மல் பண்ணிட்டு போய்க்கலான்றேன். நான் மட்டும் இப்போ அங்கே கிளம்புறேங்க. போயிட்டு கோழிக்கு கொஞ்சம் அரிசி அள்ளி போட்டுட்டு, ஏன்னா பாவம் அது வேறு வந்து வந்து பார்த்துட்டு போவோம். அப்புறம் ஏதோ தண்ணி குடிக்க பிடிச்சி வைக்கிறாங்க. அவங்க ஆசை அங்கே எடுப்பான். நான் போய் அதை பண்ணி வச்சுட்டு வரலான்ட்டு கிளம்புறேன். கரெக்டாக நான் வண்டி நிறுத்தணும், அந்த கோழி வந்துருச்சு பாருங்க. அரிசி அள்ளி போடுவோன்னு போட்டாச்சுங்க. அவங்களுக்கு சாப்பாடை போட்டாச்சு. தண்ணி பிடிச்சி வைக்க சொல்கிறாங்க. இங்கே சோப்பு கீப்பு எதுவுமே இல்லை. சோப்புலாம் நாளைக்கு வாங்கிட்டு வந்து தான் அவங்களுக்கு வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் இங்கே விட்டுட்டு கிளம்பணும். ஏன்டா வண்டியை குறுக்க விட்ருங்க பாருங்கள். என் வண்டி ஏற்ற முடியாத அளவுக்கு அவர் வண்டி அங்கே பார்க் பண்ணி வச்சுருக்காரு முன்னாடி. ஆ சும்மா இருக்க மாட்டேன். சாப்பிட்டேம்மா? ம் நீயும் உட்காந்துட்டு தூங்குறோமா? ஆஹா.
தூங்க வச்சுட்டு போய் குளிக்கலாம்னு பாக்குறேன்.
அடுத்தது சின்ன மேடம்க்கு வந்து சுடு தண்ணி போட்டிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து வெளியில் படுத்திருக்காங்க. எல்லாருமே இங்கே ஏதோ யானை கட்டி கொடுக்கணுமா இதுக்கு நேரம் பாப்பா வெளியில் போடுறதுக்கு. ஏன்னா உள்ளே ரொம்ப உருக்கமாக இருக்குது. அதனாலேயே என்னமோ தெரியல தூங்க மாட்டேங்கிறான். அதனால இன்றைக்கி வந்து வெளியில் கட்டியே ஆகணும் யானை.
சார்
சாம்பிராணி போட்டுட்டு இருக்கிறாங்க குளிச்சு குளிச்சு. இந்த சளி பிடிக்காதம்மா இதை போட்டால். ஆனால் அந்த புகையிலே தான் சளி பிடிக்குமே சைனஸ் இருந்தா. ஆ சரி போட்டு வா. கடைக்கு போக விட்டு கோவ விட்டு கூப்பிட்றதான் வேலை. கடைக்கு போகிறாங்க, உளுந்து வேணுமா இட்லிக்கு போடுறதுக்கு? வேற எல்லார் வீட்லையும் இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது வெளியில் போக விட்டுட்டு வீட்டுக்கு வந்தோடனே சொல்லுவாங்க, நல்லா இங்கே சொல்லிட்டாங்க, இல்லைன்னா நான் இப்போ இங்கே தூரமாக போகிறேன். ஆ வாங்கிட்டு வரேன். ம்
கட்டிட்டு இருக்காங்கங்க. ஏன்னா வெளியில இருந்தாதான் காத்தோட்டமா இருக்கு கொஞ்சம். உள்ள இருந்தா அழுதுட்டே இருக்கான் நச நசன்னு.
நச நசன்னு இல்லை, அவளுக்கு முடியல.
ஒரே வேக்காடா இருக்கு.
அது சீட்டு வீடு தானே, அவள் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும்.
ஆ
அதனால தான் சரி வெளியில் கட்டி படுக்க போட்டுருக்காங்க.
பாயம் இருக்காத, பாயம் இருக்காத. ஐயோ,
பாப்பாவுக்கு உடம்பு வலிக்குன்னுவாங்க.
அது மேல ஏறிக்க.
பக்கத்தில் தானே கட்ட போகிறேன் பாரு.
ஆஹா, நல்லா அகலமா கட்டு.
போதுமா போதுமா? இல்லை இறக்கி கட்டிக்கலாம். போதுமா? என் பையன் பிறந்தப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியலங்க. இப்போ இப்போ அது அவ்வளோக்கு ஒன்றும் பெருசாக நான் பக்கத்தில் இருந்து கேர் பண்ணல, வெளியில் இருந்தேனா. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக என் பொண்ணு கத்துறது எனக்கு திக்கு திக்குன்னு தூக்கி போடுது. ரொம்ப கதறா, பசி கத்துறாலாம் சொல்கிறாங்க. தண்ணி ஆற வச்சுருக்காங்க, ஆறணுன்னே தான் குளிப்பாட்டணும். இன்னும் கொஞ்சம் ஆற வேண்டியது இருக்குது. எங்கள் பாட்டி அங்கே இருக்காங்களா இல்லை வராங்களா?
வந்து எட்டி பார்த்துட்டு ஓடி
அது நான் மூணு மணிக்கு மேலே வரேன்ப்பா, வந்து பாப்பா பார்த்துட்டு உடனே போயிடுறாங்க. மூணு மணிக்கு கிளம்புனா அங்கே வர்றதுக்கு அஞ்சு ஆறு ஆகி போடும். வந்து பார்த்துட்டு எத்தனை மணிக்கு ரிட்டர்ன் போவாங்க? அதான் இன்னைக்கு வரோன்னா நாளை அன்னைக்கு காலையிலே வராங்க. என்னமோ அதாவது ஓஏபி பணம் ஆயிடுச்சுன்னா வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் எப்போ வராங்க எப்போ வராங்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன சிவா,
அதான் சரி வீட்டுக்கு வெளியில.
என்னப்பா என்ன பண்ணுவோண்ணா?
இட்லி சோறு என்ன சோறாக்கி குழம்பு வைக்கிறது? அரிசி அரைச்சி வச்சா காலையில
குளிச்சு ஒண்ணுமா? என்னமோ தெரியலங்க, ஐசிஎம் ஒன்று வந்து என்ன குளிப்பாட்டி விடுங்கிறான்.
அது என்னமோ மழை தான் வரும்.
தண்ணி வந்துட்டு இருக்கு. போக போக குளிக்க மழை வரத்துல மழை வரத்துல போய் குளிக்க போ.
போமாப்பா
மழை வருமா?
எங்க போறா? ஏதாவது சாப்பாடு செய்யணும்னா நான் எதுவும் வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறா. என்ன சாப்பிட போகணும் போறா?
பாட்டு கிணறு போ.
பண்ற வேலை தாங்க. என் பொண்ணு வந்து கை உனக்கு கண்டுட்டான்னு சொல்லுவாங்கல்ல, எந்த நேரமும் கையிலேயே வச்சிருக்கணும்னு சொல்றா. அழுவிட்டே இருக்கா எட்டக்கம் வந்தாலே. என்ன பண்ண போற நைட்டு சாப்பாடு? எங்களுக்கு பழைய சாம்பார் சாப்பாடு இருக்கு, உனக்கு மட்டும் தக்காளி சாதம் ரெடி பண்ணு. ஆம்லெட் போட வெங்காயம் வெட்டிட்டு இருக்கேன். குள்ளாய் வந்து ஆம்லெட் போகணும்னு சொல்லிட்டே தான் இருந்தா. இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தேனா, எப்பயுமே வெவிச்சா சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இன்னைக்கு போட்டு வெட்டி ஆம்லெட் போட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு, எந்த அளவுக்கு வந்து எண்ணிக்கை அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அதோட அளவு குறையும். சின்ன சின்னதாக போடணும். இப்போ அவ இவளோட முக பாலத்துக்கு என் மாமியார உனக்கு என்ன அறிவுன்னு திட்டுறா. வைட்டே என்னடி ஆ ஆ
அப்புறம் குடிச்சிட்டே கிடக்குறா, என்னன்னு கூட பாக்கல.
என்ன அறிவு உனக்கு அப்படின்னு டீ போட்டாச்சுங்க. அவங்க எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. எனக்கு ஆம்லேட் போடுறதுக்கு நானே வெங்காயத்தை லைட்டாக வணக்கிக்கிறேன். நறுக்கு நறுக்குங்க இல்லைன்னா லைட்டாக. வெளியில் உட்காந்துருக்காங்க, உள்ளே ஒன்றும் முடியல. மழை நாளாக வெயில் நாளானே தெரில, அந்த அளவுக்கு ஃபுல்லாக காங்கெல்லாம் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதான் வெளியில் உட்காந்துருக்கேன். வெளியில் காற்றடிக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அந்த புழுக்கமாவது இல்லாமல் இருக்குது. எங்கள் வீடு சீட்டு வீடுக்கு அதுக்கும் ஒன்றும் சொல்ல முடியல. அதான் என் பொண்ணு பொழுது இன்னைக்கும் கத்திட்டே இருக்காங்க. ஏன் கத்துறா எது கத்துறானே தெரில. என்னடான்னு பார்த்தா கடைசியில் வீடு ரொம்ப ஒரு இதாக இருக்குது போல், அவளால் தாங்க முடியாமல் தான் கத்திட்டே இருந்திருக்காளாட்டுக்கு. அதான் இன்றைக்கி போய் வெளியில் யானையை கட்டி வெளியில் படுக்க வச்சுருந்தோம். கொஞ்சம் நார்மலாக தூங்கினா.
இந்த ஹீட்டாலுமே இந்த கழுத்துக்கிட்ட காலுக்கிட்டலாம் வந்து ஒரு மாதிரி அப்படியே புண்ணாயிடுச்சு. அதுதான் என்ன பண்ணுன்னு தெரில. ஊருக்கு போகிறதுக்குள்ளே டேபிள் ஃபேனு எல்லாம் வாங்கிட்டு தாங்க போகணும். அங்கே போனால் இன்னும் மோசமாக இருக்கும் என் வீட்டில். ஏன்னா அங்கே ஷீடு ஆப்போசிட்டில் ஷட்டர் வேறு இருக்கா, அடிச்சு அடித்து ஹீட்டு ஃபுல்லாக உள்ளே தான் வரும். அதுக்குள்ளே எப்படியாவது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கிளம்பணுங்க. ஏன் சிவா எல்லாம் சாப்பாடெலாம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. குழாய் வந்து காலையில் வச்சதை, அதாவது அப்போ வச்சதை சாப்பிட்ணுமா, பழைய சாப்பிட்டா சளி பிடிக்குமா, குழந்தையுமே சளி பிடிக்குமா. அதனால தான் இப்போ நைட்டுக்கு குழாய்க்கு மட்டும் தக்காளி சாதம் கிண்டிக்க குழாய் எனக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் மாமியார் எதாவது ரெடி பண்ணுறாங்களாட்டுக்கு. ரவா வாங்கிட்டு வர சொன்னாங்க, மறந்துட்டேன். முட்டை வாங்கிட்டு ஆம்லேட் போட்டு அவள் ஏதாவது தக்காளி சாதம் மாதிரி சாப்பிட்டுக்க வேண்டியதாங்க. ஆ அது என்னப்பா என் பொண்ணு நம்மகிட்ட கத்திக்கிட்டே தாங்க கிடந்தா, தூங்கவே மாட்டேன்ட்டா. இவங்க இவங்க அம்மா எங்கள் மாமியார் வந்து எங்கேயோ போயிருக்காங்க ஏதோ ஒரு இதுக்காக. அதனால் நாங்கள் எல்லாம் இவ சாப்பாடு செய்யலாம் என்னன்னு தெரில. இவ கீழே தூக்கி அவளை போட்டானா உடனே கத்த ஆரம்பிச்சிட்றா. அதனால எங்கே சாப்பாடு செய்யுது, உட்காந்து தான் இருக்கா. நான் ஏதோ இருக்கிற பழைய சாப்பிட்டு சாப்பிட்டு நான் படுக்க போறேன். எங்கள் மாமியார் மெனக்கிட்டு எங்கள் அம்மாவை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு ரெண்டு மூணு நாள் பெட்டில் இருந்து வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மாத்திரை போடல ஒன்றும் போடல, போய் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க மேடம் வந்து ஞாபகப்படுத்துறாங்க, மாத்திரை போடாமல் போய் படுத்துக்கிட்டாங்க அப்படின்னு.
நானா ஞாபகப்படுத்தினா எங்க அம்மா.
அப்ப அப்பயும் உனக்கு தோணல எனக்கு என்னன்னு தூங்குறேன்மா இப்படிதான். அப்புறம் கேட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் ஒரு பத்து நாளுக்குள்ளே எப்பா எனக்கு இந்த முட்டியெல்லாம் வலிக்குது, நடக்க முடியல, மயக்கம் வருது அப்படிமா.
ஆமா.
அங்கே நம்மளுக்கு பக்கு பக்குங்க என்ன ஏன்னா அங்கேருந்து அலைஞ்சு அடிச்சுட்டு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி வரணும்.
ஐயா ஆமா.
அது எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு படுத்துட்டேங்க. தூங்க போகிற டைமில் திடீர்னு எங்கள் மாமியார் மாத்திரை போட்டாங்களா என்னன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அவங்க எழுப்பு போய் எழுப்பு போட சொல்லு.
ம். எந்திரிச்சுதான் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன எனக்கு என்ன கவலைன்ட்டு அவங்க கூட படுத்துவாங்க, எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன ஊர், என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை செய்றீங்க, ப்ரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லோரும் கூடிய சீக்கிரம் வீடியோ ரெடி பண்ணி போடுறாங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.